Welcome Chris land promoter. நாகர்கோவில் NGO colony பகுதியில் 2 சென்ட் வீட்டு மனையில் ஒரு 4 வருஷம் பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு ஒரு ஆள் அட்வான்ஸு போட்டிருந்தாங்க. தவிர்க்க முடியாத காரணத்தினால அவங்க வாங்க முடியல அந்த வீடு. அதனால் இப்போ ரெண்டாவது விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 33 லட்சம் கேட்குறாங்க. வீட்டுக்கு மின்பக்கம் உங்களுக்கு அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய தார் ரோடு வசதி இருக்குது. பஞ்சாயத்து பைப்பு வசதி இருக்குது. இபி போஸ்ட் வசதி உங்களுக்கு. வீட்டுக்கு பேக் சைடில் ஒரு 8 அடி பாதை அமைஞ்சிருக்கு. வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. நாகர்கோவில் NGO colony பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு ஃபைனல் ப்ரைஸாக 33 லட்ச ரூபா கேட்குறாங்க. 33 லட்ச ரூபா NGO colony பகுதியில் வீடு கிடைக்கிறது ரொம்ப அரிது. நீங்கள் வீடியோ நல்லா பார்த்துட்டு, வீடு நம்ம கிளியராக எடுத்திருக்கோம். பக்கத்திலே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, பேங்க் வசதி இருக்குது. பறக்கை பக்கத்தில் ஐஓபி பேங்கு, எஸ்பிஐ பேங்க் இருக்குது. எல்லா வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. பறக்க ஜங்ஷன் உங்களுக்கு ரொம்ப பக்கம், NGO colony junction ரொம்ப பக்கம். சென்டரில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு, வீட்டுக்கு பைக் பார்க்கு வசதி இருக்குது. கார் பார்க்கிங்னா உங்களுக்கு வீட்டுக்கு பேக் சைடில் 8 அடி பாதை இருக்குது. அதில் நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் விட்டுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸுக்கு முடித்து தரலாம். CHRIS LAND PROMOTER channel பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
வாங்க.
வாங்க.